Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை ஆனி மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வஞ்சிக்கும் தந்திரங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். தியானம். ஒரு ஊரிலே உத்தமனாக வாழ்ந்து வந்த மனிதனானவன் ஒருவனை குற்றத்தில் அகப்படுத்த வேண்டுமென்று அந்த ஊரிலிருந்த அவன் எதிராளியானவன் ஒருவன் தீர்மானம் செய்து கொண்டான். அவனை சட்ட ரீதியான குற்றத்தில் அகப்படுத்தும்படி தன்னுடைய நண்பன் ஒருவனை நலன் விரும்பியைப் போல அவன் வாழும் தெருவிற்கு அனுப்பி துரிதமாக பணத்தை சம்பாதிக்க சில வழிகளை குறித்து ஆலோசனை வழங்கினான். ஆனால் அந்த யுக்தி பலனளிக்கவில்லை. பின்னர் துஷ்டர்களைக் கொண்டு அவனை பயமுறுத்தும்படி மிரட்டல்களை விடுத்தான். சில வன்செயல்களை செய்வித்தான். அவைகளைக் கண்டும் அந்த உத்தமனாக வாழ்ந்த மனிதனானவன் அசந்து போகவில்லை. எனவே அவனோடு நீண்ட காலமாக நல்ல நண்பனாக இருந்த வேறொருவனை அழைத்து அவனுக்கு அதிக பணத்தை கொடுத்து அந்த உத்தமனோடு நட்பாக நடந்து அவனை குற்றத்தில் மாட்டிக்கொள்ளும் படிக்கு வஞ்சகமான யுக்திகளை நடப்பித்தான். தன் நண்பன் தனக்கு துரோகம் செய்ய மாட்டான் என்று அவனை நம்பியிருந்த உத்தமனானவன் அந்த நண்பனாலே வஞ்சிக்கப்பட்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே வாழும் வரைக்கும் நமக்கு போராட்டங்கள் உண்டு என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. இன்றைய உலகிலே போராட்டங்கள் என்று கூறும்போது மனிதர்கள் ஆர்ப்பாட்டங்களையும் ஊர்வலங்களையும் கலவரங்களையும் சண்டைகளையும் குறித்து சிந்தித்துக் கொள்கின்றார்கள். நமக்கு வரும் போராட்டங்கள் அப்படிப்பட்டவைகள் அல்ல. அவ்வண்ணமாக நாம் மாம்சத்திலே போராடுகிறவர்களும் அல்ல. மேற்கூறப்பட்ட சம்பவத்தில் உள்ளது போல ஆவிக்குரிய போராட்டங்கள் நமக்கு பல வழிகளிலே வருகின்றது. அவற்றில் ஒரு சிலவற்றை நாம் பார்க்கும் போதே அவை தீமை என்பதை உடனடியாக இனம் கண்டுகொள்கின்றோம். ஆனால் நம்முடைய கண்களுக்கு செம்மையாக தோன்றும் வழிகள் பல உண்டு. நாம் அவற்றை உள்வாங்கும் வரை நமக்கு நன்மையானவைகளைப் போல காட்சியளிக்கும். அதன் பின்னர் அதனால் உண்டாகும் விளைவுகளே பாதகமானவைகளாக இருக்கும். எனவே தேவனுடைய வார்த்தைகளை சமரசம் செய்யாமலும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி மாற்றாமலும் அந்த வார்த்தைகளின் வெளிச்சத்திலே நடக்க உங்களை பழக்கிக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். மனிதர்களுடைய மனதின் யோசனைகளை அறிந்த தேவனே, வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமாவை கண்ணிகளுக்கு நீர் தப்புவித்து காத்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் எட்டாம் வசனம் வரை.